Hi, welcome to A L S coin collections. நீங்கள் பார்க்குறது one rupee steel coins. கொஞ்சம் கிட்ட போய் பார்க்கலாம். இந்த மாதிரி காயின்ஸ்லாம் இப்போ இல்லை. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான காயின்ஸை வெளியிட்டிருந்தாங்க. Two thousand. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காயின்ஸை வெளியிட்டிருந்தாங்க. அதையும் கொஞ்சம் சின்னதாக்கி இந்த சைஸில் வெளியிட்டு இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி ஆறு அந்த காலகட்டம் வரைக்கும் இந்த மாதிரி காயின்ஸ் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அதை விட ரொம்ப சின்னதாக காயின்ஸே வெளியிடுறாங்க. இது எல்லாமே ஒரு ரூபா காயின்ஸ் தான். என்கிட்ட இதான் இருக்குது. உங்ககிட்ட இருந்தால் சொல்லுங்கள். நான் இந்த மாதிரியான காயின்ஸ் இருந்தால் சொல்லுங்கள், நான் வாங்கிக்கிறேன். டிஸ்கிரிப்ஷனில் என் நம்பர் இருக்கும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எங்கள் வீட்டில்.